கோவை உக்கடம் பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி அருகில் கோவை மாவட்டம் சார்பாக பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் அன்சாரி கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் குழந்தைகள் போ போரில் காயமடைந்தது போல் கை, கால், தலைப்பகுதிகளில் இரண்டு கட்டு அணிந்து கோஷங்கள் எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாலஸ்தீன் தெற்கு எல்லையில் ரஃபா பகுதியில் பொதுமக்கள் கூடாரங்களில் இரவில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை வீசி குழந்தைகள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்த இஸ்ரேலின் செயல்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ராஃபா எல்லையில் போர் நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என சர்வதேச நீதிமன்றம் ஐ சி ஜே அறிவித்த பிறகும் அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து இனப்படுகொலையில் ஈடுபடும் இஸ்ரேலுடன் தூதரக உறவை இந்தியா உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பினார். பாலஸ்தீன நாட்டை இதுவரை நூற்றி நாற்பது நாடுகள் தனி நாடாக அங்கீ அங்கீகரித்துள்ள வேளையில் பாலஸ்தீன மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட நிலங்களை மீட்கவும் தன்னாட்சி பெற்ற பாலஸ்தீனம் இயங்க அனைத்து முயற்சிகளும் இந்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம், மனித ரத்தம் குடிப்பதற்கு, மனித ரத்தம் குடிப்பதற்கு, குழந்தைகள் சதையை தின்பதற்கு, குழந்தைகள் சதையை தின்பதற்கு.
களமிறங்கி காத்திருக்கும் ரத்தம் குடிக்கும் ஓநாய்களே, ரஃபா எல்லையில் பாலஸ்தீன ரஃபா எல்லையில் கொத்து கொத்தாய் அப்பாவி மக்களை கொத்து கொத்தாய் அப்பாவி மக்களை குண்டு போட்டு கொன்று குவிக்கும் குண்டு போட்டு கொன்று குவிக்கும் பயங்கரவாத கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், இரக்கமின்றி தயக்கமின்றி அப்பாவி அநியாயமாக ராக்கெட் வீசி அழித்தொழிக்கும் அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். பாவிகளே, பாவிகளே, அக்கிரமம் செய்யும் பாவிகளே, உலகத்தில் உள்ள கண்கள் எல்லாம் ரஃபாவின் மீது இருக்குதடா. பாவிகளே, பாவிகளே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னால் இஸ்ரேல் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட உள்ளது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது கோஷம் மாவட்ட செயலாளர் சல்மான் பாய் அவர்கள் எழுப்புவார்கள். மக்கள், பெண்கள் கொஞ்சம் ஃப்ரீயா நில்லுங்க, ரொம்ப நெருக்கி நெருக்கி நிக்க வேண்டாம், கொஞ்சம் பின்னால போய்க்கிங்க.
ஆண்கள் கொஞ்சம் பின்னாடி போய்க்குங்க, பெண்கள் இன்னும் ஃப்ரீயா நில்லுங்க. பின்னால வரக்கூடிய ஆண்கள்.
அதை ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்ட கதையாக பலஸ்தீனில இன்றைக்கு ஒண்ட வந்து அண்ட வந்து அவர்களுடைய தயவால்.